அந்த விளக்கு எங்களுக்கு எரியல. நாங்க இப்ப 50, 60, 70 வருஷம், 80 வருஷமா எரியல. எங்களுக்கு அந்த விளக்கு எரியணும். என் பேர் கல்யாணி. நாங்க வேப்பங்குளத்துல இருந்து, மருத மாவட்டம் வேப்பங்குளத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு விளக்கு திருப்பரங்குன்றம் மலையில எங்களுக்கு விளக்கு எரியணும், உச்சியில எரியணும். அந்த விளக்கு எங்களுக்கு எரியல. நாங்க இப்ப 50, 60, 70 வருஷம், 80 வருஷமா எரியல. எங்களுக்கு அந்த விளக்கு எரியணும். அதுக்குத்தான் நாங்க நீதிமன்றத்துக்கு நாங்க நீதி கேட்க வந்திருக்கோம். எங்களுக்கு கொடுக்கணும். அதுக்குத்தான் நாங்க வந்திருக்கோம் எல்லாரும். ஆமா, எங்களுக்கு அதே முடிவு வேணும். ஆமா, விளக்கு எங்களுக்கு எரியணும்.
நம்ம என்ன பாகிஸ்தான்லயா இருக்கோம்? தமிழ்நாட்டுல ஒரு இந்தியால ஒரு தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம கடவுளுக்கு நம்மளால விளக்கேற்ற முடியாதுன்னா அப்ப நாமெல்லாம் இந்த உலகத்துல இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு லாக்கியே இல்லைன்னு நினைக்கிறாங்களா? இந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லையா? வெளியே வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு உரிமையை கேட்கணும்ட்டு அவங்களுக்கு புரியலையா என்னன்னு எனக்கு தெரியல. எங்களுடைய மாநில தலைவரும் கைதாயிருக்காரு, விடுதலை ஆகியிருக்காரு. இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இங்க நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்காக வேண்டியாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும்னா கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் வந்தா மட்டும்தான் நம்மளால இந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டுல இந்துக்களோட உணர்வுல புரிஞ்சுக்க முடியும். நாங்க வந்து கிறிஸ்தவர்களையோ முஸ்லிம்களையோ நாங்க வந்து எந்த தப்பும் நாங்க சொல்லல. அவங்க கூட எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் மட்டும்தான் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவத்துக்காக நாங்க வன்மையா இதை கண்டிக்கிற மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இதை நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.